கண்டுபிடிப்புலேயே பெரிய கண்டுபிடிப்புங்க அது. இங்கே ஆந்திராவில் நான் இருக்கிற இடத்துலேருந்து சித்தூருக்கு போகிற வழியில் பைபாஸ் ஃபாரஸ்ட்டுங்க அது. அப்பா ஒரு 50 அடிக்கு ஒரு லைட்டுங்க. அங்கே பாருங்கள், எல்லாமே வந்து சோலார் தான். சூரிய வெளிச்சத்தை இழுத்துக்கும் பகலில், நைட்டில் அப்படியே அழகான டபுள் லைட்டு. இந்த பக்கம் போகிறவங்களுக்கு அந்த பக்கம் வரவங்களுக்கு என்ன அழகான ஒரு கண்டுபிடிப்பு இல்லை அது. அதாவது இந்த கரண்ட்டு கண்டுபிடி எவ்வளோ கவர்மெண்ட்டு கரண்ட்டு மிச்சம். அதாவது இந்த டீசல் இல்லாமல் உலகத்தில் எதுவுமே நடக்காது. அதுவும் அமெரிக்காவிலலாம் வெறும் காருங்க தான். அதுக்கு என்னடா பண்ணலான்னு பார்த்தான். வெளிநாட்டிலேருந்து பயந்துக்கிட்டு பயந்துக்கிட்டு இருந்தானுங்க. இந்த குவைத்து இந்த மாதிரி இந்த இதெல்லாம் வந்து எண்ணெய் கிணறுலேருந்து வாங்குறாங்க. பைப்பே தனியாக போட்டு வந்துச்சாம் அமெரிக்காவுக்கு. எப்படி இருக்கும்? அதை என்னடா பண்ணலான்னு பார்த்தாங்க. கரண்ட்டு பேட்ரி, இப்போ பேட்ரி கார் தான் பூரா பேட்ரி கார் தயாரிப்பு நிறுவனமே கரண்ட்டு பேட்ரி தயார் பண்ண வச்சுட்டாங்க. அது மாதிரி இப்போ டூ வீலர்லாம் வந்துருச்சு. அதே மாதிரி இப்போ டீசலுக்கெல்லாம் வெளிநாட்டிலேருந்து வாங்க தேவையில்லை இல்லையா? அதே மாதிரி இந்த ராக்கெட்லாம் விட்றதெல்லாம் எதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி கண்டுபிடிப்புக்காகத்தான். சும்மா 4500 கோடி 5000 கோடி செலவு பண்ணி விட்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி கண்டுபிடிப்பு தான். இயற்கை சூரிய வெளிச்சத்தை வச்சு எப்படி லைட்டு தயார் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் எல்லா இடத்துலையுமே சோலார் வந்துருச்சு. அதாவது ஒரு பிளேட்டு ஒரு வீட்டுக்கு மேலே இது மாதிரி ரெண்டு பிளேட் வச்சுட்டா போதும், அந்த வீட்டுக்கு தேவையான கரண்ட்டு அங்கேயே வச்சுக்கலாம், கரண்ட்டு தேவையில்லை. பாருங்கள், அனந்தபுரில் ஒரு இடத்துக்கு போனேன். அந்த காடு கரடுங்க. அது இந்த நிலம்லாம் எதுக்கும் விவசாயத்துக்கு ஆகாது. எங்கே பார்த்தாலும் இந்த பிளேட்டு போட்டுக்கிறாங்க. இந்த சோலார் இது கரண்ட்டு தயார் பண்ணி கவர்மெண்ட்டுக்கே கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபேக்ட்ரிங்கெல்லாம் அவங்களே தயார் பண்ணி அவங்களே யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி ஃபஸ்ட்டு எப்படி வந்துச்சு, மேட்டூர் தண்ணி கீழே வேகமாக ஊற்றுறதுல வந்து அந்த இதில் ஸ்பீட்லேருந்து கரண்ட் தயார் பண்ணாங்க. அப்புறமேல இந்த ஃபேனு எத்தா சோட்டு ஃபேனுங்க, ஒன்று ஒன்று 200 அடி இருக்கும் போல இருக்குது. அச்சோட்டு இதில் ரோட்டில் போகும் பாருங்கள், பெரிய பெரிய ஃபேனு காற்றாடி, அதுலேருந்து கரண்ட் தயார் பண்ணாங்க. அப்புறம் இப்போ இந்த சோலார் சூரிய வெளிச்ச.